ஓம் சரவணபவ. முருகப்பெருமானின் பாதத்தில் நம் மனதை பதிய வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிதான் திருப்புகழ் படிப்பது. அந்த பொக்கிஷத்தை, திருப்புகழை பாடல் வரிகளோடு பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருத்தணிகை திருப்புகழ் இருநூற்றி நாற்பத்தி ஒன்றுல இருந்து இருநூற்றி நாற்பத்தி ஐந்து வரைக்கும். பாடல் இருநூற்றி நாற்பத்தி ஒன்று. அருக்கி மெத்தன சிரித்து உருக்கி இட்டு உள்ள கருத்து அழித்து அறக்கருத்த கண் பயிலாலே அழைத்து அகப்படுத்தி ஒட்டர பொருள் பறிப்பவர்க்கு அடுத்து அபத்தமுற்று வித்தகர் போல தரிக்கும் வித்தரிக்கும் மிக்க தத்துவ பிரசித்தி எத்தளத்து மற்று இலை பிறர்க்கு என ஞானம் சமைத்து உரைத்து இமைப்பினில் சடக்கென படுத்து எழச்சறுக்கும் இப்பிறப்பு பெற்றிடலாமோ? பொறுக்கு எழ கடல் பரப்பு அரக்கர் கொத்து இறப்பு உர பொறுப்பினில் பெருக்க உற்றிடு மாயம் புடைத்து இடித்து அடல் கரத்து உரப்பிடித்த கற்பக புரிக்கு இரக்கம் வைத்த பொன்கதிர் வேலா திருத்த முத்தமிழ் கவிக்கு ஒருத்த மைக்குரத்தியை திணைப்புன கிரித்தளத்து இடை தோயும் சிவத்த குக்குட கொடி செருக்க உற்பல சுனை சிறப்புடை திருத்தணி பெருமாளே. பாடலின் பொருள்: சுருக்கமாகவும் அமைதியுடனும் சிரித்து காண்பவர்களின் மனதை உருக்கி உள்ள கருத்தை அழித்து மிகவும் கருநிறமுள்ள கண்களின் குறிப்புகளால் அழைத்து தம் வலைக்குள் அகப்பட வைத்து ஒன்றையும் விடாமல் பொருளை பறிக்கும் விலை மாதர்களிடம் செல்கின்ற தவறை செய்தும் அறிவாளி போல் நடித்தும் விரிவாக பேசியும் மேலான உண்மைகளை எடுத்து பேசும் கீர்த்தி தன்னை போல் எந்த ஊரிலும் வேறு யாருக்கும் கிடையாது என்று சொல்லும்படி ஞான பேச்சுக்களை புதிதாக படைத்து பேசியும் ஒரு இமைப்பொழுதில் வேகத்துடன் படுத்து எழுதல் போல நழுவி ஒழியும் இந்த நிலையா பிறவியை பெற்றிடல் நன்றோ? வறண்டு உலர்ந்த காட்சி எழும்படி கடல் வற்றவும் அசுரர்களின் கூட்டம் மடிந்து ஒழியவும் கிரௌஞ்ச மலையில் நிரம்ப இருந்த மாயம் உடைந்து அழியவும் வலிமையான திருக்கரத்தில் தங்கும்படி பிடித்த வேலனே, கற்பக புரியாகிய தேவநாட்டின் மீது அருள் வைத்த அழகிய கதிர் வேலனே, செப்பிய முத்தமிழ் பாடலுக்கு ஒப்பற்றன ஒப்பற்றவனாய் நிற்பவனே, மைதீட்டிய கண்களை உடைய வள்ளியை திணைப்புணம் உள்ள வள்ளிமலை நாட்டில் அணைந்தவனே, சிவப்பு நிறம் கொண்ட சேவற்கொடி பெருமிதம் அடைய நீலோர் பழம் மலர்கின்ற சுனையை உடைய சிறப்புள்ள திருத்தணிகையில் வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு. இருப்பவள் திருப்புகழ் விருப்பொடு படிப்பவர் இடுக்கினை அறுத்திடும் என ஓதும் இசைத்தமிழ் நடத்தமிழென துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய கவினாலும் தரிப்பவருரை பவர் தரிப்பவர் உரைப்பவர் நினைப்பவர் மிகச் சக தளத்தினில் நவிற்றுதல் அறியாதே தனத்தினில் முகத்தினில் மனத்தினுள் உருக்கிடு சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ? கருப்புவில் வளைத்து அணிமலர்கனை தொடுத்து இயல் களிப்புடன் ஒளித்தெய்த மதவேளை கருத்தினில் நினைத்து அவன் நெருப்பெழ நுதற்படு கனற்கனில் எரித்தவர் கையிலாய பொறுப்பினில் இருப்பவர் பருப்பத உமைக்கொரு புறத்தினை அளித்தவர் தருசேயே புயற்பொழில் வயற்பதி நயப்படு திருத்தணி பொறுப்பினில் விருப்புறு பெருமாளே. பாடலின் பொருள்: உயிர் போகும் தொலையா வழிக்கு உற்ற துணையாய் இருக்கும் அவள் போன்ற திருப்புகழை ஆர்வத்தோடு படிப்பவர்களுடைய சங்கடங்களை அறுத்தெறியும் என்ற உண்மையை எடுத்து சொல்கின்ற இசைத்தமிழ் நாடகத்தமிழ் என்றும் அகத்துறை பாக்கள் இலக்கணம் இலக்கியம் என்றும் நால்வகை கவிகளையும் உள்ளத்தில் தரிசிப்பவர்கள் உரைப்பவர்கள் நினைப்பவர்கள் ஆகிய உன் அடியார்களை மிகவும் இவ்வுலகில் புகழாமல் தங்கள் மார்பாலும் முகத்தாலும் மனத்தை உருக்க செய்யும் சாமர்த்தியசாலிகளான பொது மகளிரின் மோக மயக்கத்தில் நான் விழலாமோ? கூடாது என்றபடி கரும்பு வில்லினை வளைத்து அதில் அழகிய மலர்பானங்களை தொடுத்து மிக செருக்குடன் ஒளிந்திருந்து செலுத்திய மன்மதனை தன் மனத்தில் நினைத்த மாத்திரத்திலேயே அந்த மன்மதன் எரிந்து சாம்பலாகும்படி தன் நெற்றிக் கண்ணால் எரித்தவரும் கைலை மலையிலே வீற்றிருப்பவரும் பர்வத குமாரி உமாதேவிக்கு தனது இடப்புறத்தை இடதுபுறத்தை தந்தவருமான பரமசிவன் பெற்ற மகனே, மேகங்கள் தங்கும் சோலைகளும் வயல்களும் சூழ்ந்த ஊராகிய இனிமை வாய்ந்த திருத்தணி மலையில் விருப்பம் கொள்ளும் பெருமாளே. பாடல் இருநூற்றி நாற்பத்தி மூன்று. இருமலுரோக முயலகன் வாதம் எரிகுணநாசி விடமே நீரிழவு நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுக்களமாலை இவை யோடே பெருவயிறீழிலை எரிகுலை சூளை பெருவழி வேறுமுள்ள நோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாதபடி உனதாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி யசுரர்பதாதி மடிய அநேக இசைப்பாடி வருமொரு கால வைரவராட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதிலுரை முகிலூர்தி தரு திரு மாதின் மணவாளா சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. பாடலின் பொருள்: இருமல் என்ற நோய், முயலகன் என்ற வலிப்பு நோய், வாத நோய், எரியும் குணமுள்ள மூக்கு நோய், விஷ நோய்கள், நீரிழிவு நோய், நீங்காத தலைவலி, இரத்த சோகை, கழுத்தை சுற்றி உண்டாகும் மாலை போன்ற புண் இவற்றுடன் மகோதர நோய், நுரையீரலில் கோழை நோய், நெஞ்சு எரியும் நோய், தீராத வயிற்றுவலி ஆகிய பெருவலியுடன் கூடிய பிற நோய்கள் ஒவ்வொரு பிறவியிலும் என்னை பீடிக்காதபடி உன்னுடைய திருவடிகளை தந்தருள்வாயாக. உன்னை எதிர்த்து வந்த கோடிக்கணக்கான அசுரர்களின் காலாட்படை இறந்துபடவும் அநேக வீர பாட்டுகளை பாடிக்கொண்டு வந்த ஓர் கால பைரவர் சிவபெருமான் போர்க்களத்தில் நடனமாடவும் கூரிய ஒளி வீசும் வேலை செலுத்தியவனே. கற்பக விருட்சங்களின் நிழலில் வசிக்கும் மேக வாகனன் இந்திரன் வளர்த்த அழகிய பெண் தேவயானையின் மணவாளனே. கடலால் சூழப்பட்ட இந்த புவியின் மத்தியில் சிறப்போடு விளங்கும் திருத்தணிகை மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் இருநூற்றி நாற்பத்தி நான்கு. உடலினூடு போய் மீளும் உயிரினூடு மாயாத உணர்வினூடு வானூடு முது தீயூடு உளவையூடு நீரூடு புவியினூடு வாதாடும் ஒருவரோடு மேவாத தனி ஞானச் சுடரினூடு நால் வேத முடியினுடும் ஊடாடு துரிய ஆகுல அதீத சிவரூபம் தொலைவிலாத பேராசை துரிசு அறாத ஓர் பேதை தொடுமுபாயம் ஏதோ சொல் அருள்வாயே. மடலராத வாரீச அடவி சாடி மாறான வரிவரால் குவால் சாய அமராடி மத குவா தாவி மதகு தாவி மீதோடி உழவரால் அடாது ஓடி மடையை மோதி யாரோடு தடமாக கடல் புகா மகா மீனை முடுகி வாழைத்தான் மேவு கமல வாவிமேல் வீழு மலர்வாவி கடவுள் நீல மாறாத தணிகை காவலா வீரக்கருணை மேருவே தேவர் பெருமாளே. பாடலின் பொருள்: உடலுக்கு உள்ளும் உடலில் சென்று மீளுகின்ற உயிருக்குள்ளும் அழியாத உணர்ச்சியுள்ளும் ஆகாயத்துள்ளும் முற்றிய தீக்குள்ளும் காற்றினுள்ளும் நீரின் உள்ளும் மண்ணிலுள்ளும் சமயவாதம் புரிகின்ற எவரிடத்திலும் காண கிடைக்காத ஒப்பற்ற ஞான ஒளியினுக்குள்ளும் நான்கு வேத உச்சியிலும் ஊடாடுகின்றதும் துரிய நிலையில் இருப்பதும் துன்பங்கள் கடந்த நிலையில் உள்ளதுமாகிய சிவ ரூபத்தை முடிவற்ற பேராசையையும் குற்றமும் நீங்காத ஒரு மூடனாகிய அடியேன் அடைவதற்கு உரிய வழி எதுவோ அந்த உபதேச மொழியை சொல்லி வழிகாட்டி அருள்வாயாக. இதழ்கள் நீங்காத தாமரை பூவின் காட்டை அழித்து தனக்கு பகையான வரி படர்ந்த வரால் மீன்கள் தோற்றுப்போய் பின்வாங்கும்படி போர் புரிந்து செல்லும் வழியில் இருந்த நீர்பாயும் மதகை தாண்டி மேலே ஓடி வயலில் உழும் உழவர்கள் தன்னை வருந்தாதபடி தப்பி ஓடி வழியில் உள்ள நீர்மடைகளை மடைகளை தாக்கி ஆற்றின் வழியிலே சென்று கடலில் புகுந்து அங்குள்ள பெரிய மீனை விரட்டி தாக்கி வாழை மீன் தான் இருந்த தா வாழை மீன் தான் இருந்த தாமரை குளத்தில் வந்து விழும். இத்தனை பெருமையுடைய மலர் சுனையில் தெய்வ மனம் உள்ள நீலோத்பல மலர் மலர்வது என்றும் தவறாத திருத்தணிகைக்கு காவலனே, வீரனே, கருணையில் மேருமலை போன்றவனே, தேவர்களின் பெருமாளே.
பாடல் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து. உடையவர்கள் ஏவர் ஏவர்களென நாடி உளமகிழ் ஆசு கவி பாடி உமது புகழ் மேரு கிரியளவும் ஆனது என உரமுமான மொழி பேசி நடைபழகி மீள வறியவர்கள் நாளை நடவுமென வாடி முகம்பேராய் நலியும் முனமே உன் அருண ஒளி வீசு நளின இரு பாதம் அருள்வாயே. விடை கொழுவு பாகர் விமலர் திரி சூழர் விகிர்தர் பரயோகர் நிலவோடே விழவு சிறு பூளை நகுதலையொடு ஆறு விட அரவு சூடும் அதிபார சடையிரவ இறைவர் காண உமைமகிழ ஞானத்தளர் நடையிடா முன் வருவோனே. தவமலருரு நீலமலர் சுனை அநாதி தனிமலையு உலாவு பெருமாளே. பாடலின் பொருள்: செல்வம் படைத்தவர்கள் எவர்கள் எவர்கள் என தேடி அவர்கள் மனம் மகிழ அவர்கள் மீது ஆசு கவிகளை பாடி உம் புகழ் மேருமலை அளவு உயர்ந்தது என கூறியவும் கூறியும் வலிமையான முகஸ்துதி மொழிகளை பேசியும் நடந்து நடந்து பல நாள் போய் பழகியும் தரித்தவர்களாகவே மீளும்படி நாளைக்கு வா என்றே கூற அதனால் அகம்வாடி முகம் களைமாற வருந்தும் முன்னதாகவே உனது சிவந்த ஒளி வீசுகின்ற தாமரை போன்ற இரு பாதங்களையும் தந்தருள்வாயாக. ரிஷபத்தை வாகனமாக செலுத்துபவரும் பரிசுத்தரும் திரிசூலத்தை ஏந்தியவரும் மிக்க உயர்ந்தவரும் மேலான யோகத்தவரும் பிறைச்சந்திரன் விழாமர வில்வ தளிர் சிறிய பூளைப்பூ பற்களுடன் கூடிய மண்டையோடு இவற்றை கங் இவற்றையோடு கங்கை ஆறு விஷப்பாம்பு ஆகியவற்றை தரித்துள்ள மிகுந்த பாரமான ஜடாமுடியை சிவபெருமான் கண்டு களிக்கவும் உமாதேவி பார்த்து மகிழவும் ஞானத்தளர் நடையிட்டு அவர்கள் முன்னே வருபவனே. மிகுத்து மலரும் நீலோத்பல பூக்கள் உள்ள சுனையுடையதும் ஆதியில்லாததுமான மிக பழைய திருத்தணிகை மலை மீது உலாவும் பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.